வணக்கம் மக்களே, இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடி மற்றும் ஆத்தூர் இடைப்பட்ட பகுதியில் பார்த்திங்கன்னா உலகிலேயே மிக உயரமான நூற்றி நாற்பத்தி ஆறு அடி உயரம் கொண்ட முருகன் கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்துலேருந்து இந்த குடியரசனத்துலேருந்து ஆத்தூர் மாவட்டமாக மாற்றிட்டாங்க. சேலம் மாவட்டத்தில் இந்த கோவில் வராதுன்னு நினைக்கிறேன். வாங்க உள்ளே போய் பார்ப்போம் எவ்வளோ ஹைட் இருக்குன்னு. இதான் ஃபஸ்ட் டைம் போகிறோம் அந்த கோவிலுக்கு. சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து பார்க்கும்போதே பாருங்கள் பயங்கரமாக இருக்குது. கிட்ட போனால் தான் தெரியும் எவ்வளோ சிலை எவ்வளோ ஹைட்டில் இருக்குது அப்படின்ட்டு. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சரியான ஊர் பெயர் பார்த்தீங்கன்னா உத்தரகவுண்டம்பாளையம். பிரம்மாண்டமாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது பாருங்கள். ரொம்ப சிலையாட்டிருக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இருக்குது சிலை. முருகன் சிலை அற்புதமாக இருக்குது. தமிழ் கடவுள் முருகன் காட்சியளித்து கொண்டிருக்கிறார் எங்களுக்கு. கோவில் முன்பகுதி வந்தாச்சு. இது வந்து முன்பகுதி. முன்பகுதியிலேருந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடு வலதுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா ரோடு போகுது பார்த்தீங்கன்னா, அதில் தான் நம்ம போகணும். அதிலே போர்டு பார்த்தீங்கன்னா பெரிய போர்டே போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா, கோவிலுக்கு உள்ளே செல்லும் வழி அப்படின்ட்டு. இதெல்லாம் கடைகள் பார்த்தீங்கன்னா எல்லாம் பூட்டி தான் வச்சுருக்காங்க. சீசனில் திறப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அன் சீசனில் தான் வந்திருக்கோம். இன்னொரு பத்து மீட்ரு போகணும்னு நினைக்கிறேன். பாருங்க, ஒரு ஆட்டோ ஒன்று வருது வெளியே, டெம்போ டெம்போ ட்ராவலர். அதுலேருந்து ரைட் சைடு வந்துட்டு திரும்ப லெஃப்ட் சைடு இடதுபுறம் உள்ளே போகணும்.
தலைக்கு சாமிக்கு போய் இருபது பத்து.
ம் இந்த சைடு பாருங்க.
ஓகே, வந்தாச்சு. சுவாமி தரிசனம் செல்லும் வழி. ஃபஸ்ட்டு வலதுபுறம், அப்புறம் இடதுபுறம், திரும்ப இடதுபுறம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உள்ள கோயிலுக்கு கிட்ட வந்துட்டோம். ரைட் சைடில் பாருங்கள், துணி கடையெல்லாம் இருக்குது. அதிலே விலையெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். ரொம்ப குறைந்த விலையில் கிடைக்கும்னெல்லாம் போட்டிருப்ப மாதிரி தெரியுது. பார்ப்போம் அதையும். எந்த ஆடை எடுத்தாலும் ரூ நூற்றி எண்பது. திருப்பூர். ம் இங்கேயும் வந்துட்டாங்கப்பா திருப்பூர்காரங்க. அப்புறம் கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். உள்ளேயே சின்ன சின்ன கடைகள்லாம் இருக்குது. இதையெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்து முருகக் கடவுளை நம்ம பார்க்க போகணும். செம்ம ஹைட்டாக தெரியுது, தெரியுதா? ஓகே, வாங்க மேலே போவோம். சைடில் பார்த்தீங்கன்னா வழி இருக்குது. அதிலிருந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கணபதி முருகன் அவரோட அண்ணார், அவரை சந்து தரிசிச்சுட்டு நம்ம அப்படியே மேலே போகலாம். பயங்கரமாக பண்ணியிருக்காங்க, சான்ஸே இல்லை. மலேசியாவில் இருக்கிறது கூட பார்த்தீங்கன்னா ஒரே கோல்டு கலர் பெயிண்ட் மட்டும்தான். இங்கே பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. அதில் மேலே ஒரு ஹைலைட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தோடு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஆடிக்கிட்டே இருக்குது காற்றுல. அவ்வளோ அற்புதமாக வடிவமைச்சிருக்காங்க.
உள்ளே போயிட்டுருக்க கூட்டமும் கொஞ்சம் ஓகே அளவுக்கு இருக்குது. கீழே பாருங்கள், அதுக்கு கீழேயே இந்த பாதத்துக்கு கீழேயே பாருங்கள் சின்ன முருகர். அவர் தான் ஃபஸ்ட்டு இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். இதில் இருந்தால் நம்ம படிக்கட்டு ஏறி மேலே போகணும். இந்த கோவில் பாருங்க, கணபதி விநாயகர் பெருமான். விநாயகர் பெருமானை தரிசிச்சுட்டு நம்ம அப்படியே மேலே போகலாம்.
ரெண்டு பொண்டாட்டிக்காரரு புருஷன் நடுவுல விட்டுனாரு.
இந்த கோவிலுக்குள்ள தான் சின்ன முருகர் இருக்கார். அவரையும் போய் பார்ப்போம். பெரிய முருகரை தரிசிச்சுட்டு முத்துமலை முருகன் அவரை தரிசிச்சுட்டு திரும்ப கீழே போவோம். போய் இந்த தங்க கோபுரத்தில் இருக்க முருகரையும் தரிசிப்போம். கீழே பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க அனுமதி இல்லை. மேலே எவ்வளோ வீடியோ வேணால் எடுத்துக்கலாம். அப்பா செம்ம ஹைட்டுங்க. கேமராவில் கொஞ்சம் கூட கவர் ஆகலை, ஃபுல் ஹைட்டில் இருக்குது. அவன் பாருங்கள் பாதத்தில் நின்றுருக்கோம், சான்ஸே இல்லை. இதுவோ அப்பாப்பாப்பாப்பா பயங்கரங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து பாருங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா சின்ன கோவில் முருகர் சிலை உள்ள இருக்குது. பெரிய முருகர் சிலை வந்து முத்துமலை முருகனை வந்து தரிசிச்சாச்சு, பார்த்தாச்சு.
போட குங்குமம் போடணும். ஒரு வயசாகவும் குங்குமம் கருப்போட்டு எப்பவுமே கருப்பு போட்டு வைக்கணும். கணேச கருப்பு போட்டு வைக்கணும். கருப்பு போட்டு இல்லை வேணாம். பதினொன்றுக்கு தான் சாப்பிட்டேன் நான். வந்தாங்களாப்பா அப்பதான் காலை டிஃபனை சாப்பிட்டேன். யாரும் இல்லைங்க.
வர.
இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா உண்டியலே கிடையாது. நீங்கள் பணம் ஒரு வேளை காணிக்கை செலுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அக்கௌண்ட் மூலியமாக தான் செலுத்த முடியும். எல்லாமே பார்த்தா டிஜிட்டலில் இருக்குது. கூகுள் பே, ஃபோன்பே இந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. கியூஆர் கோடு கொடுத்துருக்காங்க. ஸ்கேன் பண்ணி நீங்கள் அனுப்பிச்சிக்கலாம். நான் அப்படி தான் அனுப்பிச்சேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக முருகன் தரிசனம் சிறப்பாக முடிஞ்சது. இந்த டவர் பார்த்தீங்கன்னா மேலே முருகரோட வயிற்று பகுதிக்கு போகணும் அப்படின்னா லிஃப்ட்டில் போகலாம். பட் அது பார்த்தீங்கன்னா லேடிஸ் மட்டும் தான் போகணும், குழந்தை இல்லாத லேடிஸ் மட்டும்தான். அந்த வயிற்று பகுதியில் போய் தியானம் பண்ணலாம். அதுக்கு சார்ஜ் பண்ணி மேலே போகலாம். மேலே பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே போகணும் அப்படின்னா முருகர் வேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணலாம். அதுக்கு வந்து நீங்கள் அமௌண்ட் பே பண்ணிவிட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னா நாங்கள் கோவிலுக்கு பின்னாடி முருகர் சிலைக்கு பின்னாடி வந்து சாப்பிட்டுட்டு இப்போது பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்க மலைக்கு போகிறதுக்காக நான் மட்டும் தான் போயிட்டுருக்கேன். கூட வந்தவங்களாம் யாரும் வரல. கொஞ்சம் கரடுமுரடாக இருக்குது. இது அடுத்தது ஒரு ஸ்டெப் ஒன்று இருக்குது உள்ளே. மலையிலிருந்து வியூ எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த வியூ இது. உள்ளே இடும்பன் கோவில் இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. அதையும் போய் பார்ப்போம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பழைய கால பழங்காலத்து கோவில் மாதிரி தான் தெரியுது.
சப்பா பயங்கரம். சின்ன மலை ஏறுறதுக்கு இவ்வளோ மூச்சு வாங்குதே. இதை விட பெரிய மலையெல்லாம் ஏறியாச்சு.
கோயிலுக்கு போய் தான் நாங்கள் கொண்டு போவோம். ஃப்ரீயாகவே செஞ்சு இரநூறுவாதாம்மா. நீங்கள் இந்த எலுமிச்சை பழத்தை கொண்டு போய் பிள்ளைங்ககிட்ட கொடுங்க, ஜூஸ் போட்டு குடிக்கிட்டோம். உடனே பத்தே மாதம் நிற்கலைன்னா இங்கே தான்.
இல்ல, பிள்ளைங்க இங்க இல்ல.
சாமி வந்துடுறீங்களா?
அண்ணா இதுதான் இடும்பன் சாமிங்களா? சரி சரிங்க. சிலை இல்லாமல் தனியாக தான் இருக்குது, கல் மாதிரி தான் இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்தாச்சு. வியூஸ் நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்க, நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. இப்போ நான் அப்படியே மெதுவாக கீழே இறங்கிட்டுருக்கேன். ஓகே, மலையிலேருந்து கீழே இறங்கி வந்தாச்சு. இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா பிரசாதம் அந்த கடைக்கு போவோம். போயிட்டு பிரசாதம் என்ன வேணுமோ அதை வாங்கிட்டு நம்ம அப்படியே கிளம்பலாம். முத்துமலை முருகன் தியான மண்டபம் பஞ்சாமிர்த கடை. விலைப்பட்டியல் பாருங்கள், விலை இருக்குது, நீங்கள் பார்த்துங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலைப்பட்டியல். பை பார்த்தீங்கன்னா பிரசாத பை ஒரு செட்டு அப்படியே இரநூறுபா. இந்த செட்டெல்லாம் அப்படியே இருக்க மாட்டிருக்கு உள்ள எல்லாமே. திருநீர், பஞ்சாமிர்தம்.
பைய எவ்வளோங்கண்ணா? ஒரு பைய இரநூறுவா.
அந்த பொம்மையை பாருங்க, அந்த பொம்மைய கீழ இருக்கிற பொம்மையை பாருங்க, சோலார்ல அசையுது.